முதுகு தண்டு வலி, ஜவ்வு விலகல் இதை எல்லாத்தையுமே நிரந்தரமாக இயற்கையான முறையில் சரி செய்யறதுக்கு உண்டான அருமையான மருத்துவ குறிப்பை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இது வர்றதுக்கு உண்டான காரணத்தை நிச்சயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடல் இயங்குறதுல நரம்புகள், ஜவ்வு, முதுகு தண்டு இது மூணுத்துக்குமே முக்கிய பங்கு இருக்கு. ஜவ்வு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை முதுகு வலியை உண்டாக்கும். பொதுவாகவே வயதாக வயதாக இயற்கையாகவே முதுகு வலி வரக்கூடும். அதை தவிர்த்து எதிர்பாராமல் நடக்கும் விபத்து, அளவுக்கு அதிகமான எடையுள்ள பொருட்களை குனிஞ்சு தூக்குறது, அதிக தொலைவுக்கு நீண்ட நேரம் பயணிக்கிறது, பல மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறது, இந்த மாதிரியான காரணங்களால முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய 33 எலும்புகள்ல டிஸ்க் என்ற ஒரு தட்டு வந்து பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். அந்த இடம் சேதமடைய ஆரம்பிக்கும் போதுதான் அந்த இடத்துல ஒரு வீக்கம் உருவாக ஆரம்பிக்கும். அதாவது அந்த இடத்த விட்டு லைட்டா வெளியில வர ஆரம்பிக்கும். இதையே வந்து டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் விலகல் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த காலத்துலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதிகம் இருந்தது கிடையாது. காரணம், அப்போ வந்து மின்சாதன பொருட்களை வந்து அவங்க அதிகமாக பயன்படுத்தாம குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா வந்து உடல் உழைப்பை வந்து அவங்க கொடுத்தாங்க. ஆனா இப்போ வந்து உடல் உழைப்பே இல்லாம மின்சாதன பொருட்களை வந்து நிறைய பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறதுனால ரொம்ப எளிதா வந்து அந்த முதுகு வலி, அந்த ஜவ்வு விலகல் பிரச்சனைக்கு வந்து நம்ம ஆளாகிறோம். நம்ம முதுகு தண்டுல எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதற்கே ஏற்ற மாதிரி நம்ம உடல்ல வந்து வலி இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா முதுகு தண்டினுடைய மேல் பகுதி வந்து பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா கழுத்து, தோள்பட்டை, கை இந்த மாதிரி எல்லாம் வலிக்கும். முதுகு தண்டினுடைய நடுப்பகுதி வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா நடுமுதுகு, அடிவயிறு இந்த மாதிரி இடத்துல வந்து பாதிப்பு இருக்கும். முதுகு தண்டினுடைய கீழ்ப்பகுதி பாதிப்பு இருந்துச்சுன்னா கீழ் முதுகு, இடுப்பு, கால்கள், பாதங்கள் இந்த இடத்துல வந்து அதிகமான வலி இருக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு கிடையாது. இயற்கையான மருந்தை வந்து நீங்கள் கொஞ்ச நாளைக்கு எடுத்துகிட்டு வரும்போது நிச்சயமாக நல்ல பலன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதற்கு வந்து நான் கிராம்பு எடுத்திருக்கேன். கிராம்புல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நரம்புக்கு நல்ல ஒரு வலு சேர்க்கும். முக்கியமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததாக கருப்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன். கருப்பு ஏலக்காய் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கிடைக்கும். அதாவது பெரிய ஏலக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான வாசனை நிறைந்தது இது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மருத்துவ குணங்களும் இதுல இருக்கு. முக்கியமாக இதுல வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்கு. நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்ல தீர்வு கொடுக்கும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கொடுக்கும். ஏன்னா இதுல அதிகப்படியான vitamin A, vitamin C, niacin, calcium, potassium, sodium, துத்தநாகம், மெக்னீசியம் இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை முழுமையாக கரைத்து வெளியேற்றும். நரம்புகளுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். எலும்புகளுக்கு நல்ல ஒரு வலுவு சேர்க்கும். ஏன்னா இதுல அதிகப்படியான பாஸ்பரஸ் இருக்கு. அதே சமயத்துல கருப்பு ஏலக்காவை நம்ம அதிகமாகவும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவுகளில் நம்ம தினமும் எடுத்துக்கும் போது அதனுடைய மருத்துவ பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் கருப்பு ஏலக்காவை தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் இரும்பு, கால்சியம் சத்துக்கள் நிறைய இருக்கு. அடுத்ததான் ஒரு சின்ன உரல் ஒன்று எடுத்துங்க. இப்போ இதில் 4 கிராம்பு, 3லேருந்து 4 கிராம்பு சேர்த்துக்கலாம் தாராளமாக. அதுக்கு அடுத்ததாக 2 கருப்பு ஏலக்காய் சேர்க்குறேன். இதுக்கு மேலே வந்து சேர்க்கக்கூடாது. மீடியம் சைஸாக பார்த்து 2 ஏலக்காய் சேர்த்துங்க. இல்லை 1 கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அதுக்கடுத்து ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தட்டிக்குங்க. முக்கியமாக அந்த ஏலக்காயை லைட்டாக அப்படி பிச்சிடுங்க. அப்போ தான் அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை வந்து நல்லா அடிபட ஆரம்பிக்கும். நல்லா தட்டி எடுத்துருங்க. நல்ல பவுடர் ஃபார்மில் இந்த மாதிரி வந்துடணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த 1.5 கப் தண்ணி வந்து 1 கப் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் அந்த ஒரு கட்டி அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்குங்க. சுவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். மிதமான சூட்டில் இருக்கும்போது குடிக்கலாம், நல்லா சுவையாகவே இருக்கும். நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம், இல்லைனா வந்து சாயந்தர வேலைகளில் வந்து குடிக்கலாம். 1 விட்டு ஒரு நாள் குடிங்க, தினமுமே குடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. 1 விட்டு ஒரு நாள் குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதமாச்சும் அட்லீஸ்ட் வந்து குடிச்சிட்டு வரணும். அந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது எலும்பு வந்து நல்லா வலுப்பெற ஆரம்பிக்கும். உங்களுக்கு அந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். அந்த ஜவ்வு விலகல் பிரச்சனையும் வந்து சரியாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இதில் நம்ம ஏலக்காய் பயன்படுத்திருக்கோம். அந்த டைஜஷன் ப்ராப்ளத்தை வந்து சரி செய்யும். புற்றுநோய் செல்களை வந்து நல்லா எதிர்த்து போராடும். இதை நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுடைய இம்யூனிட்டியை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம அந்த கருப்பு ஏலக்காய் பயன்படுத்திருக்கோம் இல்லையா, அது வந்து உங்களுடைய வாய் துர்நாற்றத்தை வந்து சரி செய்யும். சில பேருக்கு அந்த புளி ஏப்பம் இதனால வந்து வாய் துர்நாற்றம் வரும், இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். இது வந்து ஒரு 2 in 1 ரெமடினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான டிப்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாயிடும். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.